இந்த காணொளியில நாம நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த எண்களை திட்ட வடிவில் எழுத போறோம். இப்போ அறுநூற்று நாற்பத்து ஐந்து மில்லியன்கள், அது கூட ஐநூற்று எண்பத்து நான்கு ஆயிரங்கள், கடைசியா நானூற்று அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற எண்ணத்தான் நாம இப்போ திட்ட வடிவத்துல எழுத போறோம். இதை நாம இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். முதல்ல நாம அறுநூற்று நாற்பத்து அஞ்சு மில்லியன்களை எடுத்துக்குவோம். அறுநூற்று நாற்பத்து அஞ்சு மில்லியன் அப்படிங்கிறது அறுநூற்று நாற்பத்து அஞ்சு முறை ஒன்று பூஜ்ஜியம் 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 அப்படின்னு அறுநூற்று நாற்பத்து அஞ்சை ஒரு மில்லியன் முறை பெருக்கிறது. ஒரு மில்லியன் அப்படிங்கிறது ஒன்று தொடர்ந்து ஆறு பூஜ்ஜியங்களை கொண்டது. அப்போ அறுநூற்று நாற்பத்து அஞ்சு மில்லியன் அப்படிங்கிறது அறுநூற்று நாற்பத்து அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு ஆறு பூஜ்ஜியங்கள் ஆகும். இப்போ நாம கணக்கோட ஒரு பகுதியை முடிச்சிட்டோம். இந்த கணக்குகள் உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை ரொம்ப பொறுமையா செய்யறேன். இந்த மாதிரி கணக்குகள்ல உங்களுக்கு தேவையான பயிற்சி கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்க இதை வேகமா செய்யலாம். இப்போ அடுத்த பகுதிக்கு போலாமா? அதாவது ஐநூற்று எண்பத்து நான்கு ஆயிரங்கள் அதை எழுதிக்கலாம். அதாவது ஐநூற்று எண்பத்து நான்கு ஆயிரம் அப்படிங்கிறது ஐநூற்று எண்பத்து நாலு முறை ஆயிரத்தை பெருக்கிறதுக்கு சமம். ஐநூற்று எண்பத்து நாலோட ஆயிரத்தை பெருக்கிறது அப்படிங்கிறது ஐநூற்று எண்பத்து நாலோட மூணு பூஜ்ஜியங்களை முடிவுல சேர்க்கறதுக்கு சமம். இதோ இப்படித்தான். கடைசியா நானூற்று அறுபத்து ரெண்டு ஒன்றுகள், அதாவது நானூற்று அறுபத்தி ரெண்டை ஒன்னால பெருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நானூற்று அறுபத்து ரெண்டு சமம் நானூற்று அறுபத்து ரெண்டு தான். இப்போ நாம எல்லா எண்களையும் அதுக்கான இடத்துல எடுத்து எழுதியாச்சு. இப்ப கூட்டி பார்க்கலாமா? இப்போ இந்த மூணு எண்களையும் சேர்த்து கூட்டுனா நமக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? அறுநூத்து நாற்பத்து அஞ்சு ஐநூற்று எண்பத்து நாலு நானூற்று அறுபத்து ரெண்டு. அதாவது அறுநூற்று நாற்பத்து அஞ்சு மில்லியன் ஐநூற்று எண்பத்து நாலு ஆயிரத்து நானூற்று அறுபத்து ரெண்டு.
இத எளிமையா நினைவுல வச்சுக்கிறதுக்கு சில வழிகள் இருக்கு. இப்போ மில்லியன் அப்படின்னாலே அதுக்கு ஆறு பூஜ்ஜியங்கள் தான். இதை நான் முன்னாடியே சொன்னேன். அப்படின்னா அறுநூற்று நாற்பத்து அஞ்சு மில்லியன் அப்படின்னு சொல்றப்போ அறுநூற்று நாற்பத்து அஞ்சுக்கு அப்புறமா ஆறு பூஜ்ஜியங்கள் வரணும் இல்லையா? இதை நாம நல்லா நினைவுல வச்சுக்கணும். அடுத்ததா ஐநூற்று எண்பத்தி நாலு ஆயிரங்கள் அப்படின்னா ஆயிரத்துக்கு மூணு பூஜ்ஜியங்கள் வரும் இல்லையா? அதனால ஐநூத்து எண்பத்து நாலுக்கு அப்புறமா மூணு இலக்கங்கள் வரணும். கடைசியா நானூற்று அறுபத்து ரெண்டு. இப்போ இதை சேர்த்து பார்த்தா அறுநூற்று நாற்பத்து அஞ்சு மில்லியன் ஐநூற்று எண்பத்து நாலாயிரத்து நானூற்று அறுபத்து ரெண்டு அப்படின்னு நாம எழுதி முடிச்சிருக்கோம். இந்த மாதிரி தான் நீங்க எந்த எண்ணா இருந்தாலும் அதை திட்ட வடிவுல எழுதணும்.